அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எதை பற்றினா, யூடியூப்பில் வந்து ரொம்ப வைரலாக வீடியோ பரவிட்டு இருக்கு. திருப்பியும் வந்து ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால என்னன்னா, நம்ம குழந்தைகளை வந்து நாம தான் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஸ்கூல் சேர்த்துனாலும் சரி, இல்லை டியூஷன் விட்டிங்கனாலும் சரி, அங்கே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒர்க் ஆகுதா, என்ன மாதிரிலாம் ட்ரீட் பண்ணுறாங்க, எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் அடிக்கடி போய் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கணும். வீட்டில் விளையாண்டாலும் சரி, பிள்ளை பக்கத்தில் போய் விளையாண்டாலும் சரி, நல்லா ஒரு பாதுகாப்பாக விளையாடுறாங்களா அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீ எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து மனசார வேண்டிக்கோங்க. இந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. பெற்றோர்கள் வந்து ரொம்ப வந்து கவனம் செலுத்தணும் குழந்தைகள் மீது. எப்படி படிக்கிறாங்க, ஸ்கூலில் போய் அடிக்கடி செக் பண்ணுங்க. எந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அடிக்கடி போய் வாட்ச் பண்ணுங்க. இனிமேல் எந்த குழந்தைக்கும் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்கக்கூடாது அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த விஷயத்தை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. நன்றி.